ஹாய் மக்களே, நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா kuvagam கூத்தாண்டவர் கோயிலுக்கு தாங்க, விழுப்புரம் மாவட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா திருநங்கைகள்லாம் தாலி கட்டி திருவிழா முடிகிற அன்னைக்கு தாலி அறுப்பாங்க தேர் முடிஞ்ச உடனே. ஆனால் இந்த கோயிலில் வந்து ஆண்களும் தாலி கட்டுவாங்க. இங்கே பாருங்கள் வராங்க, மீசையை எடுத்துக்கிட்டு ஆண்களும் தாலி கட்டுவாங்க என்ற நிகழ்வு வந்து பெருசாக எந்த சேனல்லையும் வந்து கவர் பண்ணியிருக்க மாட்டாங்க. நாம் கவர் பண்ணியிருக்கோம். இங்கே ஆண்கள் எதுக்காக தாலி கட்டிக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட வேண்டுதல் தாங்க. அவங்க வேண்டுதல் ஒன்று வைப்பாங்க இறைவன்கிட்ட. இறைவன் வந்து கூத்தாண்டவர் நடத்தி வச்சிட்டார் அப்படின்னா அவங்க மீசையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களும் வளையல் போட்டு பூ வச்சு தாலி கட்டிட்டு வருவாங்க. இங்கே பாருங்கள், தாலி கட்டிட்டு எத்தனை இளைஞர்கள் வராங்கன்னு பாருங்கள். கையில் பிரசாதத்தோட இங்கே பாருங்கள், இங்கே எத்தனை இளைஞர்கள் வராரு இளைஞர்கள் வராருன்னு பாருங்கள். நாம் இதை பற்றின விளக்கத்தை தாலி கட்டினவர்கிட்டே கேட்போம். ஆனால் இப்போ வந்து கோயிலில் திருநங்கைகள் தான் வந்து கல்யாணம் பண்ணி நாங்கள் பார்த்துருக்கோம். அதாவது டிவியில், நாங்களாம் வெளியூர், டிவியில் அந்த நியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா திருநங்கை தான் கல்யாணம் பண்ணுவாங்க, அடுத்த நாள் தாலி அறுப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆண் தான், நீங்கள் வந்து மீசையெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து தாலி கட்டுறீங்க, மாலை போட்டுறீங்க, கையில் வளையல்லாம் போட்டுறீங்க. இது எதுக்காகண்ணே?
இந்த கோயிலை ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் தான். அங்கே வந்து வேண்டுதல் நடத்தினா நல்லா நடக்குது, நினச்சது நிறைவேறுது.
ஆ ஆ ஓகே. ஆ
அதனால் இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்.
ஆ
நினச்சது நடக்கும். நினச்சது நடந்ததால் வந்து வருஷம் வருஷம் ஆம்பளைங்க தாலி கட்டிக்கிறோம்.
உங்களுக்கு உங்களுக்கு என்ன நினச்சிங்க நீங்கள்? என்ன நடந்துச்சு?
எனக்கு நான் கல்யாணம் ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகலை.
ஏன்?
எல்லா கோயில் நிறையா இடத்துக்கு போயிட்டு வந்தோம்.
ஆ
லாஸ்ட்டாக இந்த கோயிலுக்கு வந்து இதுமாதிரி தாலி கட்டி போனால் ஒரு ரெண்டு மாதத்துல கல்யாணம் ஆகிடுச்சு.
ஆ
அது வருஷம் வருஷம் கட்டுறது மாரி பிரார்த்தனை.
ஆ கல்யாணம் ஆனதுனால, கல்யாணம் இப்போ குழந்தைங்களாம் இருக்காங்களா?
ஆனால் வருஷம் வருஷம் வந்து கட்டிக்கிறோம். ஆ இருக்குது, ஒரு குழந்தை தான்.
எத்தனை குழந்தைங்க? இறைவன் சக்தியால் வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆகி கல்யாணம் ஆகி குழந்தைங்க பிறந்திருக்கு. சரி, நல்ல விஷயங்க.
ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். சுற்றுவட்டத்தில் எல்லாருமே நிறைய பேர் ஆம்பளைங்க கட்டுவாங்க, பொம்பளைங்க கட்டிக்க மாட்டாங்க.
ஆ ஆ சரிண்ணே. பொம்பளைங்க கோயிலுக்கு திருவிழாவுக்கு வருவாங்களா?
வருவாங்க வயசானவங்க, வயசு பொண்ணுங்கெல்லாம் வர மாட்டாங்க.
ஆ வர மாட்டாங்க,
ஏன்னா அரவாணி திருநங்கைங்க நிறையா இருக்கிறதால எதனா இப்போ எதுவும் ப்ராப்ளம் நடக்கும்.
ப்ராப்ளம் வரும்னு வர பயந்துக்கிட்டு வர மாட்டாங்க. ஆனால் வரலாம்.
வரமா வரலாம்.
ஃபங்க்ஷன் டைம் இல்லாத வருவாங்களா?
நார்மல் டைமில் வருவாங்க, போவாங்க போவாங்க வருவாங்க.
வருவாங்க, வந்து சாமி கும்பிட்டு போவாங்க.
திருவிழா டைமுக்கு அதிகம் இந்த வயசு பசங்க, பொம்பளை பசங்க இதுங்க அவங்கெல்லாம் வரமாட்டாங்க.
ஓகேண்ணே. ஆ ஓகே. இப்போ நீங்கள் வேண்டுதல வந்து தாலி கட்டிட்டு போகிறீங்களே, இப்போ வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் தாலியோடு தான் இருப்பீங்க.
ஆமாம்
வீட்டுக்கு போனாலும் ஒரு ரெண்டு நாளைக்கு நான் அறுத்துருவாங்க.
ஆமாம். இல்லை நாளைக்கு ஒம்பது மணி பத்து மணிக்கு அறுத்துருவாங்க.
அது வரைக்கும் நீங்கள் இப்போ தாலி கட்டினீங்கன்னா நாளைக்கு அந்த ஃபங்க்ஷன் தாலி இருக்கிற ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் வீட்டுக்கு போனாலும் நீங்கள் தாலியோடு தான் இருப்பீங்க, வளையெல்லாம் போட்டு தான் இருப்பீங்க.
ஆமாம், வளையலெல்லாம் போட்டுட்டு தான் இருக்கும்.
உங்கள் வீட்டில் எதுவும் வந்து சாமியாக தான் பார்ப்பாங்க, வேறு எதுவும் தப்பாக பேச மாட்டாங்களே? இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க ஏற்று வீட்டுக்காரங்க அதெல்லாம்.
அதெல்லாம் எதுவும் தப்பு. சில பேர் ந நையாண்டி பண்ணுறவங்க பண்ணுவாங்க.
ஆ அதான் கேட்குறேன், அந்த எவ்வளோ கேலி பண்ணுவாங்கல்ல, அது கேட்குறேன்.
சில பேர் சரி வேண்டுதல் கட்டியிருக்காங்கன்னா அப்படியே ஏற்றுக்குவாங்க, அப்படியே ஏற்றுக்குவாங்க, இப்படியே ஏற்றுக்குவாங்க.
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே. சரிண்ணே, உங்களோட பேர் என்ன?
கே வெங்கடேஷ்.
கே வெங்கடேஷ். எத்தனை வருஷமாக நம்ம கட்டிக்கிட்டு இருக்கீங்க?
நான் ரெண்டாவது வருஷமாக கட்டிக்கிறேன்.
இப்போ போன வருஷம் கட்டி கல்யாணம் ஆகி இப்போ ரெண்டாவது வருஷம் மறுபடியும் கட்டுறீங்க.
ஆமாம்.
குழந்தை உடனே பிறந்துருச்சு. ஒரு ஆள் சக்தி வந்த ஆண்டவர் தான். இந்த தாலிலாம் எவ்வளோ விற்கிறாங்க இங்கே?
இங்கே அவ்வளோ இது செட்டாக நூறுரூபா.
நூறுரூவா. அந்த பூவு, வளையல், தாலி, தேங்காய் பழம் எல்லாம்.
பூ, வளையல், தேங்காய், பழம், கற்பூரம், வத்தி எல்லாம்
இது பருப்பு வளையல், அந்த வளையல் கொஞ்சம் காமிச்சு விட்ணேன். இவ்வளோ இந்த இவ்வளோ வளையலும் சேர்த்து அந்த தாலி பூ எல்லாம் தேங்காய் பழம் எல்லாம் சேர்த்து நூறுரூவாய்க்கு தராங்க.
நூறுரூவாய்க்கு.
இப்போ தேங்காய் பழம்லாம் கோயிலில் எடுத்துப்பாங்க. ஓகே, அப்படி தானே கொடுத்துருவாங்க.
இல்லை உடச்சி கொடுத்து செருப்பு கொடுத்து நம்மகிட்டே கொடுத்துருவாங்க.
அந்த கையில் எடுத்துட்டு வரலையே நீங்கள், அதனால கேட்குறேன்.
வச்சுட்டு கையிலே வச்சுட்டு சுத்த மாட்டோம்.
ஆ வச்சு வச்சுட்டு வந்துட்டீங்களா? ஓகேண்ணே. உங்களுக்கு நல்லபடியாக இன்னும் ஒரு குழந்தையும் பிறந்து நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும் என்னோட வாழ்த்துக்கள். வேறு ஏதாவது நீங்கள் ஆண்டவனை பற்றி சொல்கிறதுனா சொல்லுங்கள்.
ம். இல்லை நல்ல சக்தி வாய்ந்த தான், எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ ஓகேங்க.
வந்து போனால் நல்லது நடக்கும்.
எல்லாம் நல்லா நடக்கும். யாராவது வேண்டுதல் ஏதாவது உடம்பு சரியில்லைனா அப்படின்னாலும் தாலி கட்டுவாங்களா?
ஆ நான்
உடம்பு சரியில்லைனாலும் தாலி கட்டுவாங்க. எது எதெல்லாம் தாலி கட்டுவாங்க அது சொல்லுங்களேன் ஆண்கள்.
ஆண்கள் இப்போ எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு கட்டுறோம் வருஷம் வருஷம்.
ஆ சரி.
எனக்கு பிஸ்னஸ் நல்லா ஆகணும்னு நினச்சி கட்டுறவங்க, குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ
அவங்கவுங்க இது நான் இது அவங்கவுங்க நினப்பு எப்படி.
அவங்க நினப்பு என்ன வேண்டுறாங்களோ அதை நினச்சி நடந்துரு நடக்கிறதுக்காகவும் கட்டுவாங்க. நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கண்டினியூவாக கட்டிகிட்டே இருப்பாங்க வருஷம்லாம்.
ஆ சில பேர் மூணு வருஷத்தில் நிப்பாட்டுருவாங்க, சில பேர் கடைசி வரைக்கும் கட்டுவாங்க.
ஆ ஓ, மாலை அந்த ஐயப்பன் கோயில் மாலை போடுற மாதிரியா மூணு வருஷம் எட்டு வருஷம் இப்படிலாம் கட்டிகிட்டே இருப்பாங்க.
அப்படி கூட கட்டிக்கிட்டு இருப்பாங்க. வ முந்நூறு வருஷம் ஃபுல்லாக கட்டுறவங்க இருக்காங்க.
ஆ அவ்வளோ வெயில்லையும் வந்து இப்போ எவ்வளோ தூரம் உங்கள் ஊருக்கு இங்கேருந்து?
எங்கள் ஊருக்கு இங்கேருந்து ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர்.
இருபத்தெட்டு கிலோமீட்டர். டூ வீலர்லேயே வந்தீங்களா? டூ வீலர்லேயே வந்து தாலி கட்டி டூ வீலர்லேயே போயிட்டு திருப்பி நாளைக்கு வருவீங்க ஃபங்க்ஷனுக்கு.
இல்லை, இங்கே தான்.
இங்கேயே தான் இன்னைக்கு ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக இங்கேயே ஸ்டே பண்ணிடுவீங்களா?
நைட்டு தான் பெங்களூர்லேருந்து வந்தால் திருப்பி இங்கேருந்து பெங்களூர் போயிடுவோம்.
ஓ, உங்கள் பெங்களூரில் இப்போ இருக்கீங்க. ஓகே, வேலை செய்கிறீங்க அங்கே.
பிஸ்னஸ் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம்.
பிஸ்னஸ் என்ன பிஸ்னஸ்ஸு?
ஃப்ரூட்ஸு.
அவங்களோட பிஸ்னஸ் நல்லா வரணும்னு எங்கள் யூடியூப் சேனல் சார்பாக நல்லா வாழ்த்துறோம். நீங்கள் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக பிஸ்னஸ் பண்ணுங்கள். நல்லபடியாக நாளைக்கு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு ஊருக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ thanks.
வணக்கம். வரட்டுமா?